பிரான்சில் குடியுரிமை கோரிக்கையாளர்களுக்கு இறுக்கமான சட்டம். பிரான்சில் குடியுரிமை பெற விரும்புபவர்கள் தொடர்பில் மிகவும் இறுக்கமான நடைமுறையை கொண்டுவரும் நோக்கில் உள்துறை அமைச்சர் சில கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளார். இன்று மே 5 திங்கட்கிழமை காலை உள்துறை அமைச்சர் புரூனோ ரிட்டெய்லோ வால்டமார்னு மாவட்ட காவல்துறையினரை கிரேடைட் நகரில் வைத்து சந்திக்க உள்ளார். அதன்போது அமைச்சர் இந்த புதிய சுற்றறிக்கையை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. குடியுரிமை வழங்குவது தொடர்பில் அமைச்சகத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிபந்தனைகள் அடங்கிய ஒரு சுற்றறிக்கையை அமைச்சர் இன்று வெளியிட உள்ளார். குடியேற்ற கோரிக்கை முன்வைப்பவர்களது தொழில்முறை திறன் சோதிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். பிரான்சில் சென்ற 2024ஆம் ஆண்டில் 66,745 குடியுரிமை கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 8.3% அதிகமாகும்.